ஜிம்மில் உடற்பயிற்சி செய்த இளைஞர் மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரை அடுத்த வல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் வினோத்குமார். வல்லூர் அனல்மின் நிலையத்தில் ஒப்பந்த ஊழியராக வேலை பார்த்து வந்திருக்கிறார். தினமும் அத்திப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் ஜிம்மில் 2 மணி நேரம் உடற்பயிற்சியில் ஈடுபடுவதை வாடிக்கையாக வைத்திருந்திருக்கிறார். இந்நிலையில் சம்பவத்தன்று உடற்பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டிருந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வினோத்குமாரை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றனர். ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே வினோத்குமார் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த 15 வருடமாக வினோத்குமார் உடற்பயிற்சியில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்துள்ளது. மேலும் நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்திலும் அண்மையில் வினோத்குமார் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது.
காலையில் ஜிம்முக்கு போனார். ஒர்க் அவுட் பண்ணிட்டு வர சொல்லி அப்படியே மாரடைக்குதுன்னு சொல்லி குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற வழியில போயிடுச்சு. இப்போ ஒரு 15-18 வருஷமாக ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணோம். நார்மல் ஜிம் இது பாடியை வந்து ஃபிட்டாக வச்சுட்டுன்றதுக்கோசம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.